அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ் மிகுந்த நம்முடைய ஆரணி சட்டப்பேரவை தொகுதிக்கு இன்று வந்திருக்கின்றோம். மிக மிக பழமையான ஒரு மண் இருக்கக்கூடிய பகுதி, மக்கள் இருக்கக்கூடிய பகுதி, உழைப்பாளர்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்தியாவிலே ஆரணி என்று சொன்னால் நிறைய மக்களுக்கு ஆரணியை பத்தி தெரியுங்க ஐயா. ஆரணி பட்டு ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்தியா முழுவதும் மக்களுக்கு ஆரணி என்று சொன்னால் நல்ல அற்புதமான தரம் இருக்கக்கூடிய பட்டு உற்பத்தி ஆகக்கூடிய பகுதி என்று தெரியுங்க ஐயா. அதைவிட முக்கியமாக இந்த பகுதியிலே பிரசித்தி பெற்ற புத்திர காமட்டீஸ்வரர் அருள் புரியக்கூடிய அந்த கோவில் என்பது எனக்கு இந்தியாவினுடைய சரித்திரத்திலே பங்கேற்றிருக்கிறது. இந்தியாவினுடைய சரித்திரத்திலே காலம் காலமாக நம்முடைய புத்திர காமட்டீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு பெயர் இருக்குதுங்க ஐயா. காரணம், தசரத மகாராஜா தனக்கு குழந்தை இல்லாமல் இருந்த பொழுது உங்க ஊர் ஆரணிக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய புத்திர காமேட்டேஸ்வரர் கோயிலுக்கு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி அதன் பிறகு ராமன் பிறக்கின்றான். ராமன் இன்னைக்கு பிறந்ததற்கு காரணமே உங்களுடைய ஊர்ல புத்திர பாக்கியம் வேண்டி தசரத மகாராஜா வந்து வேள்வி நடத்தியது. இன்னைக்கு தமிழகத்திலே சில நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள், ஏங்க அயோத்தியால கோயில் கட்டுறக்கும் நமக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு. ஐயா, அயோத்தியாவில் இன்னைக்கு ராமர் இருக்கின்றார் என்றால் அதற்கு காரணமே ஆரணி என்று சொல்ல வேண்டும். அதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளுக்கு நாம் சொல்லி ஆக வேண்டும். எனக்கு குழந்தை ராமர் கம்பீரமாக தன்னுடைய வீட்டிலே சென்று அமர்ந்திருக்கின்றார் என்றால் அதற்கு காரணம் ஆரணி, அதற்கு காரணம் தசரத மகாராஜா இங்கே வந்து புத்திர காமட்டேஸ்வரர் கோவிலில் அவர் நடத்திய வேள்விங்கய்யா. அப்படிப்பட்ட சரித்திர புகழ் உங்களுக்கு இருக்கு ஐயா. இதெல்லாம் தாண்டி ஆரணியை பொறுத்தவரை தமிழகத்திலே மிக பழமையான ஒரு நகராட்சி இருக்கக்கூடிய ஊருங்க ஐயா. எழுபது ஆண்டுகளாக இருக்கு. எழுபது ஆண்டுகளா ஒரு நகராட்சி இருந்து அந்த ஊர் எப்படிங்க ஐயா இருக்கணும்? உலகத்தரம் வாய்ந்த ஊராக இருக்க வேண்டுமா? நல்ல ரோடு, நல்ல தண்ணி, நல்ல காற்று இல்லைங்களா? எல்லா வீட்டுக்குமே குடிக்கிற தண்ணீர் பைப்பு மூலமாக இல்லைங்களா ஐயா? எந்த வித பிரச்சனையும் இல்லாம தெருவிளக்குகள் எல்லாம் அப்படியே பளிச்சு எரியணும். திரும்பி பாருங்க, இங்க தெருவிளக்கு எரிதான்னு பாருங்க ஐயா. இங்க பாருங்க, பாருங்க ஐயா. இல்ல இன்னைக்கு Annamalai என்ன வந்திருக்காருன்னு ஆஃப் பண்ணிருக்காருங்க, அதை விடுங்க திமுக காரங்க. பட் தெருவிளக்கு நார்மலாக எழுபது ஆண்டு காலம் ஒரு நகராட்சி இருக்க வேண்டும் என்றால் அது எப்படி இருக்கணுங்க ஐயா? அந்த ஊர் எந்த ஊர், எப்படிப்பட்ட சரித்திர புகழ் இருக்கக்கூடிய மண் ஆரணி பட்டி என்றால் எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு தெரிந்த இந்தியால எந்த ஊரையுமே ஐயா மூன்று முறை பேசினது இல்லைங்க ஐயா. அதாவது பாரத பிரதமருடைய வாயில ஆரணி என்கின்ற வார்த்தை இதுவரை மூன்று முறை வந்திருக்கு. மூன்று முறை, மூன்று முறையும் மூன்று முறையும் அவருடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில பேசியிருக்கார். மூன்று முறையும் ஆரணியை பற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாசம் திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளேரி கிராம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசும் பொழுது, குறிப்பாக எப்படி உங்க ஊர்ல ஜல்ஜீவன் திட்டம் எப்படி இருக்கு, எல்லா வீட்டுக்குமே குடி தண்ணீர் பைப்புல வருதுங்களா? அவர் சொல்றாரு, ஐயா வருதுங்க ஐயா அப்படின்னு. உங்க வீட்டுல என்ன பண்றாங்கன்னு கேக்குறாங்க. ஐயா நாங்க பட்டு நெசவாளர்கள் நாங்க அப்படின்னு. மோடி ஐயா சொல்றாங்க, இப்ப எது குடத்தை எடுத்துட்டு போய் நீங்க தண்ணி எல்லாம் பிடிச்சிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லையே, பைப்புல தண்ணி வருதே, இப்ப உங்க நெய்வதற்கு நிறைய டைம் கிடைக்குதா, ஆரணி பட்டு உற்பத்தி செய்வதற்கு நிறைய நேரம் கிடைக்குதா? அது முதன் முதலாக ஆரணியை பொறுத்தவரை இந்திய அளவுல எல்லா மக்களும் திரும்பி பார்த்தது மனதின் குரல் நிகழ்ச்சியில பாரத பிரதமர் அவர்கள் பேசிய பொழுது. இரண்டாவது, ஆரணி பட்டு ஐம்பதாயிரம் நெசவாளர்கள் அந்த ஒரு தொகுதியில மட்டும் இருக்கிறாங்க ஐயா. ஆரணி பட்டை பற்றி நம்முடைய பிரதமர் அவர்கள் வேறு வேறு அரசு விழாக்களை ஆரணி பட்டை பற்றி பேசியிருக்கின்றார். இரண்டாவது முறையாக உங்க ஊரை பற்றி. மூன்றாவது முறையாக செப்டம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நாகநதியை மீட்டெடுத்தோம். நாகநதி திருவண்ணாமலை மாவட்டம், வெள்ளூர் மாவட்டம், நாகநதியை இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் தாய்மார்கள் ஆயிரம் பேர் இருபத்தி ஒரு கிராமத்திலிருந்து இணைந்து தண்ணியே இல்லாத நதி, தண்ணி காணாம போன நதி, நதியே இல்லாத ஒரு இடத்துல மறுபடியும் அந்த நதியை கண்டுபிடித்து இன்னைக்கு வெற்றிகரமாக அதுல தண்ணி இருக்குதுங்க ஐயா. அப்படிப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இந்திய அளவுல இன்னைக்கு ஆரணியை பத்தி பேசணும். தமிழகத்தினுடைய முதலமைச்சரை பற்றி ஆரணியை பாராட்டி பேசியிருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா ஐயா? நம்ம யாத்திரையினுடைய பெயர் En Mann En Makkal. இது வச்சதுக்கான காரணமே திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ தமிழ்நாடுங்களா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நாங்க ஆட்சிக்கு வந்த போதுதான் வந்துச்சு. ஓ Annamalai ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆனாரா, அதுக்கு காரணமே நாங்க தான். சூரியன் கிழக்குல உதிக்குதா, அதுக்கு காரணமே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்ததுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்கள்லாம் உட்கார்ந்து நல்ல ஆடை அடுத்தி உடுத்தி கொண்டு சாப்பிடுறாங்க, நாகரிகமா இருக்கிறாங்களா, அது காரணமே திமுக தான். இந்த மடையர்களுக்கு நாம் எப்படி சொல்ல வேண்டும்? இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் இருக்கக்கூடிய புத்திர காமட்டீஸ்வரர் கோயிலை பத்தி என்ன சொல்றதுங்க? சரித்திரம் எவ்வளவு ஆண்டுகள், எத்தனை பழமையான மக்கள் இங்க இருக்கின்றாங்க. ஆரணிப்பட்டு எப்ப இருந்து நெஞ்சுகிட்டு இருக்கீங்க? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக காரன் வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்துச்சுங்களா ஐயா? அந்த En Mann En Makkal யாத்திரையினுடைய நோக்கமே தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும். சரித்திரத்தை எல்லாம் திருப்பி எழுதி எல்லாத்தையும் அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய இந்த பொய் கற்பனைகள் எல்லாம் உடைத்து நம்முடைய மக்களையும் மண்ணையும் மையப்படுத்தி ஒரு புதுவிதமான அரசியலை இங்கே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேள்விங்க ஐயா. ஐயா, இது ஒரு கடினமான பணிங்க ஐயா, இது ஒரு சாதாரண பணி இல்லை. முதலமைச்சர் ஐயா ஒரு யாத்திரை போனார், எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கிராம கிராம போனார். பாத்தீங்களா? ஒரு ஒரு நாளைக்கு ஒரு புது டி ஷர்ட், வாக்கிங் போற மாதிரி ஒரு ஷூ அப்படியே போவாரு. கிராம சபை கூப்பிட்டோன்னு தெளிவா போட்டு ரெட் கார்பெட் போட்டு வச்சிருப்பாங்க. அங்க போனோடனே ஒரு பெட்டியை கொண்டு வந்து வச்சாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே இந்த குறையெல்லாம் தீர்த்துருவோம்னு பெட்டிக்குள்ள வாங்கினாரு. இப்ப ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு ஊர்ல இருப்பாரு. கேட்டா நான் யாத்திரை போறேன் அப்படின்னு. அந்த பெட்டி என்னாச்சுன்னு தெரியாதுங்க ஐயா. அந்த பெட்டிக்குள்ளே போட்ட நம்முடைய புகார்கள் என்னாச்சுன்னு தெரியாது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய யாத்திரை ஐயா. நம்முடைய யாத்திரை ராமேஸ்வரத்திலே ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பித்து தமிழகத்திலே ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியாக சென்று நூத்தி எண்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை தாண்டி நூத்தி எண்பத்தி மூன்றாவது சட்டமன்ற தொகுதியில நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த யாத்திரையில Annamalai என்ன என்ன பண்றார், பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணதுங்க? யாத்திரையிலே உங்களோடு நடந்து வருகின்றோம் ஒரு குறிப்பிட்ட தூரம். ஒரு சட்டப்பேரவை தொகுதியில நூறு பேருங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டத்துல பயன்பெற்று வாழ்க்கை மாறிய நூறு பேர்த்த கண்டுபிடிக்கிறோம். அதுல பத்து பேரை மேடை கொண்டு வர்றோங்க ஐயா. சில பேர்த்த உங்ககிட்ட பேச வைக்கிறோம். நான் பேசி முடித்த பிறகு உங்களுடைய ஆரணி சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து சில சகோதர சகோதரிகள் மேடைக்கு வருவாங்க. அதுல நீங்க பாப்பீங்க, அது ஒரு அற்புதமான காட்சியா இருக்கும் ஐயா. ஏன்னா அதை பார்த்துக்கிட்டே வர்றேன். நான் ஏழு மாத காலமாக அப்படியே அசந்து போய் அவங்களுடைய கதையை கேட்டுட்டு வர்றேங்க ஐயா. ஏன்னா நானும் அதே போல ஒரு கிராமத்தில் பிறந்தவன். முப்பத்தி இரண்டு வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். தந்தை தாய் ரெண்டு பேருமே டிகிரி எல்லாம் படிக்கலைங்க ஐயா. அவருடைய முழு அன்பும் முழு ஆதரவும் அவர்கள் சம்பாதித்ததெல்லாம் என் மேல போட்டாங்க. நான் டிகிரி படிச்சு ரெண்டு காலில் நிற்பேன், நான் சம்பாதிப்பேன், தனியாளாக நிற்பேன் என்கின்ற முழு அன்பையும் பாசத்தையும் என் மேல் பொழிந்தார். எப்படி இன்னைக்கு நீங்க நின்று இருக்கீங்களோ அதே கதை தாங்க ஐயா என்னோட. என்னுடைய கதை உங்களிடமிருந்து எந்த விதத்திலும் கூட மாறுபட்ட ஒரு கதை கிடையாது. ஆனால் இந்த மக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய கிராமத்தில் நான் பார்த்த அதே கதையை அவர்கள் பேசும் பொழுது கேட்டுக்கொண்டு வருகின்றேன். ஐயா, தலைமுறை தலைமுறையாக ஏழு தலைமுறை எட்டு தலைமுறை நாங்கள் ஓட்டு வீட்டுல கூட இல்லைங்க ஐயா, காங்கிரீட் வீட்டுல இல்லைங்க ஐயா, குடிசை வீட்டுல இருக்கும். இதுவரை யாரும் எட்டி பார்த்து எங்களை எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கல. மழை பெஞ்சா பள்ளி பாம்பு பூச்சி உள்ள வரும். விறகடுப்பு தாங்க ஐயா வீட்டுல. அது அம்மாக்களோ தாய்மார்களோ ஊதுகுழல வச்சு ஊதிக்கிட்டே இருப்பாங்க. வேலை என்பது கூலி வேலை தான். அப்படிதான் தமிழகத்தில் இந்தியாவில் நம்முடைய சகோதர சகோதரிகள் காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக இருக்கின்றார். முதன் முதலாக ஒரு பிரதமர் வந்து எப்படிங்கம்மா இருக்கிறீங்க, உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கட்டுமா, உங்களுக்கு மோடி வீட்டு திட்டத்துல காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கட்டுமான்னு முதன் முதலாக கேட்டது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். ஐயா, நம்ம புரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு நம்முடைய நாடு மாறி இருக்கிறது, நம்முடைய சமுதாயம் மாறி இருக்கிறது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு மாறி இருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐயா பாரதிய ஜனதா கட்சி உங்ககிட்ட வந்து முதல் ஓட்டு போடுங்கன்னு கேட்கலீங்க ஐயா, ரெண்டாவது ஓட்டு போடுங்கன்னு கேட்கல, மூன்றாவது முறை ஓட்டு போடுங்கன்னு நம்ம கேட்கிறோம். இரண்டு முறை வாக்களித்திருக்கின்றீர்கள், மூன்றாவது முறையாக நீங்க ஓட்டு போடுங்க. ஆட்சிக்கு வந்த பொழுது அறுபத்தி நான்கு சதவீத மக்கள்கிட்ட தாங்க ஐயா கேஸ் சிலிண்டர், முப்பத்தாறு சதவீத மக்கள்கிட்ட கேஸ் சிலிண்டர் இல்லை. நாம் இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத மக்களுக்கு முதன் முதலா கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்கிறோங்க ஐயா. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் கேஸ் சிலிண்டர். அதுல கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி கனெக்ஷனுக்கு முன்னூறு ரூபாய் மானியங்க ஐயா. மோடி சிலிண்டர் நாம் என்ன சொல்றோம், ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து யாருக்கு முதன் முதலாக சிலிண்டர் வந்துச்சோ பதினெட்டு கோடி பேர்த்துக்கு இன்னைக்கு வந்து முன்னூறு ரூபாய் மானியத்தோடு மோடி சிலிண்டர் வருது.